மேடம், நீங்கள் காலையில் டீ காஃபி சாப்பிடுவீங்களா? சாப்பிடுவேன் தினேஷ். காஃபி சாப்பிடுவேன். ஸோ காஃபி வந்து அந்த கஃபினோ அப்படின்ற ஒரு அது என்ன வேதிப்போ அமிலமா, கொஞ்சம் அதில் அந்த ஐ மீன் அந்த பொருள் சேர்க்கறதுனால நமக்கு வந்து தூக்கத்துலேருந்து விழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதனால காஃபி சாப்பிட்றோம். டீ வந்து ஈவினிங் டைமில் தான் வந்து டீ குடிக்கணும். ஸோ மார்னிங் வந்து டீ குடிக்கக்கூடாது. பட் இந்த பால் சேர்த்த காஃபி இல்லாத பிளாக் காஃபி, பிளாக் டீ அந்த மாதிரி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நம்ம ஹெல்த் வைஸும் சரி, ஸ்கின்னும் நல்லாயிருக்கும். நம்மளாம் என்ன பண்ணுறோம், எல்லாமே ருசிக்கு தானே பார்க்குறோம். அட போங்கய்யா, அது நடக்கும்போது நடந்துக்கிட்டோம், உடம்பு தானே, என்றைக்கோ ஒரு நாள் சாவ போகிறோம் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஹெல்த் வைஸ் ஃபுட்டே எடுத்துக்க மாட்டேங்கிறோம். ஸோ நானும் அந்த மாதிரி தான் இந்த பால் சேர்த்த காஃபி தான் குடிக்கிறது யூஸ்வலாக. அது என்னன்னு தெரியல, அதுக்கு அடிக்ட் ஆகிட்டாலே அது வந்து கொஞ்சம் குடிக்கணும்னு தோணுது. பட் அது குடிக்காமல் பிளாக் காஃபி, பிளாக் டீ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஸோ காலையிலே பால் சேர்க்காது காஃபி டீ எடுத்துக்கிட்டால் நல்லது.